ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நூக்கோல்னு சொல்லக்கூடிய turnip fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுகருக்கு நல்லது, ப்ளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும், ஈவன் கேன்சர் வராமல் தடுக்கணுமா இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, காஞ்ச மிளகா, கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டர்னிப்பை க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டர்னிப் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுண்டினதும் லாஸ்ட்டாக தேங்காய் பூ ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, turnip fry ready. Try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.